ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான என் சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அருள் பணியாளர்களே, தவக்காலத்தின் மத்தியில் ஒரு சிறிய உயிர்ப்பு பெருவிழா. 40 நாட்களை அனுசரிக்க எங்கே சோர்வு ஏற்பட்டு விடுமோ என்று ஒவ்வொரு தவக்காலத்திலும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை உயிர்ப்பு நம் கண்முன்னே நிறுத்தப்படுகிறது. ஏற்கனவே ஒவ்வொரு ஆண்டும் ஆகஸ்ட் மாதம் 6ஆம் தேதி ஆண்டவரின் உருமாற்ற விழா கொண்டாடப்படுகிறது. அது போதாதென்று இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தவக்காலத்தில் விண்ணகம் உயிர்ப்பு நம் கண்முன்னே நிறுத்தப்படுகிறது. நாம் எல்லாரும் திருமுழுக்கு பெற்றோம். பொதுநிலையினராக சாட்சிய வாழ்வு வாழ முயற்சி எடுக்கிறோம். பெரும்பாலோர் ஒரு உத்தியோகம், திருமணம், இந்த நம்பிக்கை பயணத்தில் தான் எத்தனை குழப்பங்கள், சவால்கள். ஆண்டவரே, உம்மையே பற்றி கொண்டு நான் தொடர்ந்து நடப்பதா? கலக்கமாக இருக்கிறதே, பயமாக இருக்கிறதே. இந்த மனுஷனோடு எப்படி தொடர்ந்து குடும்பம் நடத்துவது? இந்த பிள்ளைகளுக்காக இருக்க வேண்டியிருக்கிறது. அநியாயமாக துன்புறுகின்றேனே ஆண்டவரே. இங்கே இருக்கின்ற அருள் சகோதரிகளும் சரி, அருள் பணியாளர்களும் சரி, இப்படித்தான். ஆண்டவரே, நீர் தானே என்னை அழைத்தீர், உம்முடைய பணியை தானே செய்கிறேன், தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறதே, எனக்கு நிம்மதி இருக்காதா? குழப்பங்கள், சலனங்கள், சந்தேகங்கள் நம்முடைய நம்பிக்கை பயணத்தினோட, அழைப்பு வாழ்வினோட. பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் நம் எல்லாருக்கும் நம்பிக்கை நட்சத்திரமாக இந்த தாபோர் மலை அனுபவத்தை நமக்கும் காண்பிக்கிறார். பாருங்க, இந்த தாபோர் மலை அனுபவம் ஆண்டவருக்கும் தேவைப்பட்டது என்று ஒரு விதத்தில் நினைக்கிறேன். தந்தையின் விருப்பத்தின்படிதான் நான் தொடர்ந்து செல்லுகின்றேனா?
அவர் விருப்பப்படிதான் நான் என்னுடைய மெஸ்ஸியா பணியை ஆற்றுகின்றேனா? புதுமைகள் செய்தேன், உண்மைதான். நோயாளிகளை குணப்படுத்தினேன், அப்பங்களை பலுகச் செய்தேன். மக்கள் என்னை அரசனாக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்களே, அதற்காக இணங்கி உம் விருப்பத்திற்கு மாறாக ஏதாவது நான் செய்ய நேர்ந்து விடுமோ? தந்தை அன்றைக்கு சொல்லுகிறார், நீ என் அன்பார்ந்த மகன், என்னைத்தான் நீ பிரதிபலிக்கிறாய். சீடர்களுக்கு மிக மிக முக்கியமாக இந்த அனுபவம் தேவைப்படுகிறது. பாருங்கள், பேதுரு அறிவித்தார், நீர் மெஸ்ஸியா, கடவுளின் மகன் என்று ஆண்டவர் பாராட்டினார். ஆண்டவர் அவருக்கு கற்றுக் கொடுக்க வந்தார். ஆண்டவருக்கு இப்போது இவர் கற்றுக் கொடுக்க துணிகின்றார். ஆண்டவரே, இது உமக்கு நேராது. ஒரு சுயநலமும் ஒளிந்து கொண்டிருந்தது. என்னுடைய தலைவரே சிலுவையில் அறையப்பட வேண்டும் என்றால் எனக்கு என்ன நேரும் என்று. போ பின்னாலே சாத்தானே. பேதுரு மட்டுமல்ல, மற்ற சீடர்களும் ஒரு விதத்திலே யோசித்திருந்திருப்பார்கள். பதவி கிடைக்கும், வசதி கிடைக்கும் என்றெல்லாம் பின்பற்றினோம். இப்படி நம்முடைய நம்பிக்கையிலே மண்ணள்ளி போட்டு விட்டாரே, துன்புற வேண்டுமாம், சிலுவையை ஏற்க வேண்டுமாம் என்று. இந்த சூழலில் தான் இந்த தாபோர் மலை அனுபவம். வர இருக்கின்ற இடறலுக்கு இவர்களை உறுதிப்படுத்துவதற்காக மலைக்கு கூட்டிச் செல்லுகின்றார். அங்கே தந்தையாகிய கடவுள் அவரை மாட்சிமையோடு காண்பிக்கிறார். மார்க் இன்றைக்கு சொல்லுகிறார், எந்த சலவைக்காரனும் அப்படி வெளுக்க முடியாது, அந்த அளவுக்கு ஒளி வீசுகின்றார். மேகா மாட்சிமை. என்னை பின்பற்ற தயங்குகின்றீர்களே, உங்களுக்கு நிகழப்போவது இதுதான். அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு எனக்கும் உங்கள் எல்லாருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை பின்பற்றி நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட நிலையில நிச்சயமாக உங்களை ஏமாற்ற மாட்டேன். அந்த அனுபவம் எப்படி இருந்தது என்றால், பேதுரு சொல்லுகிறார், ஆண்டவரே, இங்கே இருப்பது எத்துணை நன்று, உமக்கு ஒன்றும் மோசேக்கு ஒன்றும் எலியாவுக்கும் ஒன்றுமாக கூடாரம் மூன்று அமைப்போம். அந்த அனுபவத்தை விட்டுவிட மனமில்லை.
தந்தையாகிய கடவுள் பேசுகிறார், இவரே என் அன்பார்ந்த மகன், இவருக்கு செவி சாயுங்கள். என் மனைவி இப்படி சொல்றாங்க, கணவர் இப்படி சொல்றாரு, பிள்ளைங்க இப்படி சொல்றாங்க, ஆண்டவரே செவி சாய்ப்பதா? இல்லை, எனக்கு செவி சாய்க்க வேண்டும் நீ முதலில். அவர்கள் கூறுவது முரணாக இருந்தால் அவர்களுக்கு செவி சாய்க்காதே, நண்பர்களுக்கு செவி சாய்க்காதே, ஒழுக்கம் கெட்ட அரசியல்வாதிகளுக்கு செவி சாய்க்காதே. என் மகனுக்கு செவி சாய்க்க வேண்டும். என் மகன் இன்றைக்கு உன்னோடு பேசுகிறார். உன் மனசாட்சி வழியாக ஒவ்வொரு நிமிடமும் பேசுகிறார். அருள் வாக்கின் வழியாக என் மகன் பேசுகிறார். பெற்றோர் வழியாக, ஆசிரியர்கள் வழியாக, நல்ல மனிதர்கள் வழியாக, திரு அவையின் போதனை வழியாக என் மகன் பேசுகின்றார். செவி சாயுங்கள், ஏமாந்து போக மாட்டீர்கள். வேறு சில பேர் சொல்வதற்கு செவி சாய்ப்பது சுலப, ஆண்டவருக்கு செவி சாய்ப்பது கடினம். ஒவ்வொரு நாளும் செவி சாய்க்க வேண்டும், ஒவ்வொரு நாளும் கீழ்ப்படிய வேண்டும், ஒவ்வொரு நாளும் துன்புற வேண்டும். பிரியமானவர்களே, இன்றைக்கு அந்த நம்பிக்கை, இம்மை காலத்தில் நாம் படும் துன்பங்கள் ஆண்டவர் வெளிப்படுத்த போகின்ற மாட்சிமைக்கு முன் ஒன்றுமே இல்லை என்கின்றார் பவுலடியார். 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 40 வருஷம் இந்த துன்பங்கள் எல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்துகின்ற மாட்சிமைக்கு முன் ஒன்றுமில்லை. எண்ணிக்கையில்லா சாட்சிகள். எபிரேயர் 12 தொடக்கத்திலே நாம் வாசிக்கிறோம். எண்ணிக்கையில்லா சாட்சிகள் திரண்டு வரும் மேகம் போல நம் முன்னே இருக்கிறார்கள். எல்லாருமே ஆண்டவரே தொடர்ந்து நம்பி என் சீடத்துவ பயணத்தை முடிக்க கற்றுத்தாரும் ஆண்டவரே. இதைத்தான் எல்லாரும் கற்றுக்கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. அபிரகாமை பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகத்தில் அந்த பகுதி ஆரம்பிக்கிறது. இவையெல்லாம் நிகழ்ந்த பின் கடவுள் அபிரகாமை சோதித்தார் என்று. சோதித்தார் என்று எழுதுபவருக்கு தெரிந்திருக்கிறது, நமக்கு தெரிகிறது, தொடக்கமும் தெரிகிறது, முடிவும் தெரிகிறது. அபிரகாமுக்கு தெரியாது பிரியமானவர்களே, என்ன நடக்க போகிறது என்று தெரியாது. நீ வா, உன் வீட்டை விட்டு வா, உன் இனத்தாரை விட்டு வா, உன் நாட்டை விட்டு வா.
ஆண்டவர் வாக்குறுதி இல்லாமல் அவருக்கு சொல்லவில்லை, உன்னை ஆசீர்வதிப்பேன், உன்னை ஆசீர்வதிப்பவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிப்பவர்களை நான் சபிப்பேன், உன் வழியாக எல்லாரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். You will be a blessing. பிரியமானவர்களை, இன்றைக்கு நாம் எல்லாருமே ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். யாரை சந்திக்கின்றோமோ, யாரோடு வாழ்கிறோமோ, எல்லாருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும். அபிரகாம் புறப்பட்டு சென்றார். எத்தனை போராட்டங்கள், குழப்பங்கள். குழந்தையை தருகிறேன் என்று சொன்னீரே, ஒன்றுமே நடக்கவில்லையே, புலம்புகிறார். என் அண்ணன் மகனுடைய குடும்பமும் அழிந்து விடுமோ, கெஞ்சி மன்றாடுகிறார். தாராளமாயிருக்கிறார். நீ வலப்பக்கம் போனால் நான் இடப்பக்கம் போகிறேன், நீ இடப்பக்கம் போனால் வலப்பக்கம் போகிறேன். எல்லாம் எதற்காக? நம்பியவர் கைவிட்டு விட மாட்டார். இன்றைக்கு வாசிக்கிறோம், உன் மகனை மொரியா மலை பகுதியில் எரி பலியாக கொடு. ஆண்டவர் தெளிவாக இருக்கிறார். எப்படி அவரால் துணிந்து மகனை அழைத்து கொண்டு போக முடிந்தது? சாராவிடம் சொல்லவில்லை என்று நினைக்கிறேன். சொல்லி இருந்தால் அழுது அந்த அம்மா ஊரை கூட்டி இருக்கும். எவ்வளவு நாள் கழிச்சு பெத்தோம், ஏதோ கனவு கண்டாராம், கடவுள் சொன்னாராம், இந்த மனுஷனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சது அப்படின்னு சொல்லியிருக்கோம். அந்த அம்மா சொல்லவில்லை. மகன் போகும் வழியிலே கேட்கும் போது நம் உள்ளமே உருகுகிறது. அப்பா அப்பா என்று கூப்பிடுகிறானே, இன்னும் சில நேரத்தில் இந்த குரலை கேட்க மாட்டோமே. விறகு இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, பலி பொருள் எங்கே? கடவுள் பார்த்துக் கொள்வார். பிரியமானவர்களே, நம்பிக்கையாளர்களே, சிறப்பாக அழைக்கப்பட்டவர்களே, அபிரகாமை போல சொல்லுங்கள், ஒவ்வொரு நாளும் கடவுள் பார்த்துக் கொள்வார். நம்பிக்கையாளர்கள் எல்லாரும் அதைத்தான் சொல்ல வேண்டும். தீமை உங்களுக்கு செய்யப்படும் போது, அநியாயமாக நீங்கள் துன்புறும் போது, உங்கள் உழைப்பு பெருமுயற்சிகள் பாராட்டப்படாமல் இருக்கும் போது கடவுள் பார்க்கிறார், தொடர்ந்து பார்த்துக் கொள்வார். பலியிட துணிகிறார். அவரை பொறுத்த மட்டில் மகன் இறந்து விட்டார். மீண்டும் மகன் உயிர்ப்பு பெறுகின்றார் பாருங்கள். ஆண்டவர் வாக்குறுதியை புதுப்பிக்கின்றார் பாருங்கள். என் வாக்கை நம்பி அஞ்சாமல் தாராளத்தோடு உன் மகனை பலியிட நீ துணிந்ததால் இதோ மீண்டுமாக உனக்கு சொல்லுகிறேன், வானத்து விண்மீன்களை பார், வயல்வெளி மணல் துளிகளை பார், இவற்றை விட அதிகமாக உனக்கு மக்களை கொடுப்பேன். ஆண்டவர் ஏமாற்ற மாட்டார்.
தந்தை கடவுள் தாராளமாக தன் மகனை கொடுத்தார். அபிரகாம் தாராளமாக இருந்தார். அதைத்தான் இரண்டாம் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். உன் தாராளம், உன்னுடைய வியர்வை, குடும்பத்துக்காக நீ படுகின்ற வேதனை, உன்னுடைய இலக்கு மக்களுக்காக நீ ஏற்றுக்கொள்ளுகின்ற துன்பம் எல்லாம் ஆண்டவருக்கு தெரிந்திருக்கிறது. திருப்பாடலிலே நாம் வாசிக்கிறோமே, ஆண்டவரே நான் எங்கும் அங்கும் அலைவதை நீர் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர். என் கண்ணீரை எல்லாம் உம்முடைய தோல் பையிலே சேர்த்து வைத்திருக்கிறேன். சாதாரண பையில் அல்ல, தோல் பையில சேர்த்து வச்சிருக்கிறாராம் பத்திரமா நம்முடைய கண்ணீரை. அவற்றை உம்முடைய நூலிலும் எழுதி வைக்கவில்லையா? கல்யாணத்துக்கு போனா மொய் எழுதுறாங்க இல்லையா? அது போல நம்முடைய துன்பங்களை, வேதனைகளை, நம்பிக்கை வாழ்வில் நாம் படுகின்ற சவால்களை ஆண்டவர் பார்த்து கொண்டே இருக்கிறார். கைமாறு தருவார். ஆண்டவரே, தவ காலத்தின் மத்தியிலே இந்த உன்னதமான அனுபவத்தை தந்தீரே. ஆண்டவரே, இந்த தாபோர் மலை அனுபவத்தை அடிக்கடி தாரும், எங்கள் ஜெபத்தினூடே தாரும், எங்களை உற்சாகப்படுத்துகின்ற நண்பர்கள் வழியாக தாரும். தொடர்ந்து நம்பிக்கை பயணத்தில் விடாமுயற்சியோடு சென்று விண்ணில் உம்மோடு மகிழ எங்களுக்கு தாரும் என்று வேண்டுவோம். நம் அன்பு தாய் மரியா நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.